அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. எல்லாருமே டிசம்பர் மாத இறுதியில ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இந்த மாத இறுதியில பாத்தீங்கன்னா மழையே இல்லாம போச்சு. என்னங்க அது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை முடிந்து விட்டதா, இனிமே மழையே இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி விவசாயிக்கும் அப்புறம் மழையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கவங்களுக்கும் வந்திருக்கு. இனிமே மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையா சொல்ல போனோம்னா இன்னைக்கு வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. இனிமே வரும் நாட்கள்ல மழை பொழிவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியும் கனமழை எச்சரிக்கையை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க கொடுத்துட்டா மழை பெஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும்ல, அதுக்கு நான் தெளிவான ஒரு அறிக்கையை சொல்றேன். இப்ப தற்போது இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு என்னன்னா, எப்படி வானிலை படங்கள்லாம் காட்டுது தெரியுமா? நம்ம இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவி வந்தது. அது அப்படியே தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில ஒரு லேசான காற்று சுழற்சியாக நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த அரபிக்கடல்ல, தென்கிழக்கு அரபிக்கடல்ல நிலவுது பாத்தீங்களா லேசான காற்று சுழற்சி, இது அப்படியே தீவிரமாகும். தீவிரமாகி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல தெரிகிறது. இது புயலா உருவெடுக்காது, அப்படியே உருவாகி இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கேரளாவை நோக்கி, அதாவது கேரளாவுக்கு நெருக்கமாக லட்சத்தீவு அப்புறம் கேரளாவுக்கு நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் காட்டுகிறது. இது அப்படியே நெருங்கி நெருங்கி வர வர கேரளாவுக்கு நெருக்கமாக வர வர இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்கிழக்கு வங்கக்கடல்ல வரக்கூடிய, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வாக்குல ஒரு லேசான காற்று சுழற்சி உருவாகி இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போற ஜனவரி நான்கு ஐந்து ஆறு ஏழு தேதிகள்ல நெருக்கமாக வரப்போகுது. இது ரெண்டும் நெருக்கமா வர்றனால நமக்கு மழைப்பொழிவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா,
இந்த படத்தை பார்த்தாவே உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டு மூணாம் தேதியெல்லாம் அப்படியே இந்த கேரளாவுக்கு நெருக்கமாக அந்த காற்று சுழற்சியானது நெருங்கி வருகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சுழற்சி பாருங்களேன், ஜனவரி அஞ்சு ஆறு, அதாவது ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில் இலங்கைக்கு நெருக்கமாக வருது. இதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி வேணால் நமக்கு மழைப்பொழிவு இருக்கலாம். அதனால் அந்த நிகழ்வுனால தான் நமக்கு மழைப்பொழிவு இருக்கும் ஒழிய மற்ற நேரங்களில் பெரிய லெவலில் மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
பெரிய லெவல்ல, அதாவது கொட்டக்கூடிய கொட்டோ கொட்டுன்னு மழைப்பொழிவு கொட்டுதுங்க. இனிமே மிக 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 மோசமான மழைப்பொழிவு, எல்லாமே வெள்ளத்துல மிதக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மழைப்பொழிவு இனிமே இல்லை. வடகிழக்கு பருவமழை முடிந்து விட்டது என்ற ஒரு ஒரு முக்கியமான செய்தியை தான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு நிகழ்வு நம்ம இலங்கைக்கு நெருக்கமா வந்தா கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தேதிகள்ல மழைப்பொழிவு இருக்கலாம். வரப்போற ஜனவரி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு தேதிகள்ல நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு லேசான காற்று சுழற்சி வரப்போகுது. லேசான காற்று சுழற்சி. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவை நோக்கி மற்றொரு சுழற்சி அப்படியே நெருக்கமாக வரும். இது எல்லாமே நெருக்கமா வர்றனால நமக்கு வேணா ஜனவரி அதாவது ஆறு ஏழு எட்டு தேதியில வேணா லேசான மழைப்பொழிவு எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெல்டால, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தென் கடலோரங்கள்ல இருக்கலாம். ஆனா கொட்டக்கூடிய மழைப்பொழிவு, அதாவது வந்து பலத்த மழைப்பொழிவு இனிமே இல்லை, இனிமே இல்லவே இல்லை. இருக்கும் லேசான மழை, மிதமான மழை இப்படிதான் இருக்கும். வடகிழக்கு பருவமழை உங்களை வந்து விட்டு போய்விட்டதா, எங்களுக்கெல்லாம் இனிமே அவ்வளவுதானாங்க மழைப்பொழிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன காட்டுதுன்னா அவ்வளவுதான். வடகிழக்கு பருவமழை இனிமே வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா தீவிரமாகுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வடகிழக்கு பருவமழை இனிமே மழைப்பொழிவு வந்துரும், இனிமே கொட்ட போகுது மழை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இருக்கு, மழைப்பொழிவு இருக்கு, ஆனா இனிமே தீவிரமான மழைப்பொழிவு கிடையாது. மழைப்பொழிவு இருந்தா கூட எப்ப இருக்கும்னு சொன்னேன், ஜனவரி அந்த மூணாம் தேதிக்கு அப்புறம் நான்காம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி வாக்குல நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமா மற்றொரு காற்று சுழற்சி வருவதனால லேசான மழைப்பொழிவு காணப்படலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரளாவுக்கு நெருக்கமாக மற்றொரு அந்த ஒரு அந்த ஒரு சுழற்சி வரப்போகுது. எல்லாமே வர்றனால நமக்கு வந்து இந்த தென் மாவட்டங்கள்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், அப்புறம் மதுரை, ராமநாதபுரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை, கார், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் அந்த திருச்சி, அதுக்கப்புறம் கரூர், திண்டுக்கல், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் தேனி உட்பட எல்லா பகுதிகளிலையும் இந்த தென் மாவட்டங்கள்ல மட்டும் வரக்கூடிய இந்த ஜனவரி எட்டு ஏழு எட்டு அந்த ஏழு எட்டு அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் பெரிய மழைப்பொழிவை யாரும் எதிர்பார்க்காதீர்கள். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு இதுதான். அதனால வடகிழக்கு பருவமழை நம்மளை பொய்த்து விட்டதா, அவ்வளவுதானங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, பருவமழை முடிந்து விட்டது.